இன்று நவம்பர் ஏழு உலக வரலாற்றில் என்றென்றும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாத ஒரு நாளாகும். அவ்வளவு சிறப்பு இந்த நாளுக்கு ஏன் வந்தது? அவ்வளவு சிறப்பிக்கிற அளவுக்கு இந்த நாளில் நிகழ்ந்த நிகழ்ச்சி எத்தகைய உள்ளடக்கத்தை கொண்டிருக்கிறது என்பதை கவனப்படுத்த வேண்டிய அவசியம் இன்றைக்கு இருக்கிறது. நாட்டில் பல கட்சிகள் இருக்கின்றன, பல கொடிகள் பறக்கின்றன. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரிவாள் சுத்தியல் கொடி உணர்த்துகிற பாடம் என்ன என்பதை மக்கள் உணர்கிற போதுதான் நிகழ்ச்சியின் உள்ளடக்கத்தை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஒரு ரஷ்ய நாட்டில் ரஷ்யர்களால் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, அந்த புரட்சியால் தோற்றுவிக்கப்பட்ட அரசு நிலைகுலைந்து போனதற்கு பின்னர் அந்த அரசின் ஆழமான செல்வாக்கால் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்த பதினான்கு சோசியலிஸ்ட் நாடுகளும் நிலைகுலைந்து போனதற்கு பின்னரும் இந்த புரட்சி உலகெங்கும் கொண்டாடப்படுவதற்கு என்ன காரணம்? பிரபல இயக்கங்களை போன்றதல்ல கம்யூனிஸ்ட் கட்சி. பிரபல இயக்கங்களை போன்ற ஒரு கொடி அல்ல கம்யூனிஸ்டுகளின் கொடி. நீண்ட பல நூற்றாண்டு கால வரலாற்றின் தியாகங்கள் அதில் உறைந்தும் மறைந்தும் கிடக்க அந்த மகத்தான பாரம்பரியத்தை பட்டொளி வீசி பறக்கிற கொடி உலகிற்கு உணர்த்துகிறது. சோவியத் யூனியன் வீழ்த்தப்பட்டிருக்கலாம், கிழக்கு ஐரோப்பிய நாடுகளின் சோசியலிச உலகம் பின்னடைவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த லட்சியம் என்பது வெல்லுகிற லட்சியம். மனித இன வரலாற்றின் விதி இதுதான். கம்யூனிசத்தை தோற்கடிக்க எவராலும் இயலாது. ஏனென்றால் கம்யூனிசம் என்பது இயல்பான ஒரு வளர்ச்சி போக்கின் விளைவு. மனிதகுல வளர்ச்சி போக்கு எங்கே போய் முடியும் என்பதை எழுத்தெண்ணி வரி எண்ணி பரிசீலித்த கார்ல் மார்க்ஸ் இதை வெகு நுட்பமாக உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவர் கண்டுபிடித்த இரண்டாவது கண்டுபிடிப்பு மானுட இன வரலாற்று வளர்ச்சிக்கு எது இயக்குகிறது என்ற நுட்பமான விதியை கண்டு உணர்ந்து உலகிற்கு உணர்த்தியவன் கார்ல் மார்க்ஸ். அவற்றை நடைமுறைப்படுத்த போராடுவது கம்யூனிஸ்ட் கட்சி. எனவே பிரபல கட்சிகளோடு பத்தோடு பதினொன்று அல்ல இது. இது சிரித்திருக்கலாம், நாடாளுமன்ற சட்டமன்றங்களில் இடமில்லாமல் இருக்கலாம். அதற்கான காரண காரியங்கள் குறித்து நான் விரித்துரைக்க விரும்பவில்லை. சாதிகளும் மதமும் இனமும் இன்னவர மொழியும் வேற்றுமைகளை விதைக்கின்றன. ஏன்? உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், உங்கள் கைவிலங்குகள் முறியும், உங்களை அச்சுறுத்துகிற வறுமை ஒழியும் என்று நமக்கு கால கண்ணாடியாய் நின்று அடையாளம் காட்டிய கார்ல் மார்க்ஸ் சொன்னது நம்முடைய அடிமை தலை முழுவதும் நொறுங்க வேண்டுமானால் சமுதாய மாற்றம் நிகழ வேண்டும். பிரபல கட்சிகளைப் போல் இன்றைய சமூகத்திற்குள் சீர்திருத்த விரும்பவில்லை. இந்த சமூகம் தனி உடைமை சமூகம். இந்த சமூகம் உழைப்பை சுரண்டி கொழுக்கின்ற சமூகம். எனவே இந்த சமூகம் வீழ்த்தப்பட வேண்டிய வியாதி, பெருவியாதி. இவற்றை வீழ்த்துவதுதான் நிகழ்கால கடமை. இவற்றை வீழ்த்துவதை மையமாக கொண்டதுதான் சமூக மாற்ற புரட்சியை மையமாக கொண்ட பிரபல கட்சிகளிலிருந்து வேறுபட்டு காட்டுகிற ஒன்றே ஒன்று சமுதாயத்தை மாற்ற போராடுகிற கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. சமூகத்துக்குள் இருக்கிற சீர்திருத்தத்திற்காக போராடவில்லை, அடிப்படை மாற்றம் வேண்டும். கருவிலே உருக்கொள்ளுகிற சிசு குழந்தையாக வளர்ந்து வளர்ந்து வாழ்ந்து வயோதிகம் நரை திரை மூப்படைந்து மரணமடைகிற வரை அந்த மனிதனின் தேவைகள் எதுவோ அந்த தேவைகளை அந்தந்த காலகட்டங்களில் நிறைவேற்றுவதற்கு ஒரு சமூகம் வேண்டும். அதை நிறைவேற்றுகிற சமூகம்தான் சோசியலிச சமூகம். கருவறையில் வளருகிற சிசு ஊட்டச்சத்தின்றி பிறந்துவிடக்கூடாது. அது ஊட்டச்சத்தோடு சக்தியுள்ள குழந்தையாக பிறந்த சமூகம் கருவில் உருக்கொண்ட குழந்தை வளருவதற்கு உணவளிக்க தவறிவிட்டது. அவளுக்கு அவளுக்கு கொடுத்தால்தானே, தாய்க்கு தந்தால்தானே குழந்தை வளரும். தாயும் பட்டினி, குழந்தையும் பட்டினி. இது ஒரு குற்ற சமுதாயம் அல்லவா? இந்த குற்றமே இன்றைக்கு தர்மமா? அதுவே சட்டமா? அதுவே வாழ்க்கை முறையா? அதை தகர்த்தெறிய வேண்டும். புகழ்மிக்க தலைவர்கள் பலர் இருந்தார். இந்த ரஷ்ய புரட்சியை யாரும் பார்க்கவில்லை, ஊடுருவி காண விரும்பியதில்லை. அவற்றை ஊடுருவி கண்டு இந்தியாவுக்கு உணர்த்தியவன் மகாகவி பாரதி. அவன்தான் சொன்னான், தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதில் அந்த இருபத்தி மூணு குப்பை மேட்டில் கால்களால் பறித்து மணிகளை பொறுக்கி குஞ்சுக்கு கொடுக்கும் அல்லவா, அதுபோல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் ராய்டர் பொய்ச்செது செய்தி நிறுவனங்களிலிருந்து பறித்து அதில் இருக்கிற உண்மைகளை கண்டறிந்து இந்தியாவுக்கு உணர்த்தினார். அதுதான் சோசியலிஸ்ட் முறை என்பதை. அந்த ரஷ்ய மொழிக்கு என்ன பொருள்? சமத்துவம் என்று சொல்லலாம் என்று பல கருத்துக்களை சொல்லி சமத்துவ கட்சி என்று சொல்லலாம் என்று முடிக்கிறான். முடித்துவிட்டு சொல்லுகிறான், அந்த கட்சி என்ன சொல்லுகிறது என்றால், இந்த உலகம் முழுவதும் இருக்கிற விளை நிலம் முழுவதும் மனிதகுலம் படைத்திருக்கிற செல்வம் முழுவதும் எல்லோருக்கும் சொந்தமான ஒன்றை ஊடுருவி கண்டு உணர்த்தி இருக்கிறான் என்பதை பாருங்கள். அது மட்டுமல்ல, உணர்த்தியதோடு பனிரெண்டு வாக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு வாக்கில் பாரதி சொன்னான், பாஞ்சாலி சபதத்தில் சொன்னான், அரசாங்கம் என்றால் என்ன? எது அரசு? தேசத்தையே தர்மன் சூதாட்ட களத்தில் உருட்டி வைத்து ஓரஞ்செய்திடாமே, பிறரை துயரில் வாழ்த்திடாமே, ஊரை ஆளும் முறைமை உலகில் ஓர் புறத்தும் இல்லை என்றார். இரண்டாயிரத்தி பனிரெண்டு வாக்கில் உலகில் எங்குமே மக்களை ஏய்க்காமல், ஓரவஞ்சனை செய்யாமல், தீங்கு விளைவிக்காமல் ஆளுகிற ஆட்சி எங்குமே இல்லை என்று இந்தியா உட்பட சொன்ன பாரதியார் இரண்டாயிரத்தி நான் என்பதும் அந்த கெரன்ஸ்கி எப்படி ஆட்சிக்கு வந்தான் என்பதையெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறான். வைத்துவிட்டு சொல்லுகிறான், லெனின் தலைமையில் நடந்த இந்த நவம்பர் புரட்சி குறித்து அவன் பாடிய வரிகள் தான் தமிழ் இலக்கிய வரலாற்றில் எது மக்களாட்சி என்பதை நிரூபிப்பி நிரூபித்து போன கவிதை. அதுதான் குடிமக்கள் சொன்னபடி நின்றான். பலாத்காரம் இல்லாமல் இந்த புரட்சி நடக்க வேண்டும் என்று விரும்பினான். பலாத்காரம் வேண்டாம் என்று விரும்பினான். அதே பாரதி சோவியத் யூனியன் இன்றைக்கு வீழ்ந்து விட்டது, அது பற்றியும் குறிப்பிடுகிறான். இங்கே கூட்டாட்சி முறையை கொண்ட குடிமக்கள் ஆட்சி ரஷ்யா அறிவிக்க முடியாது. இந்த ரஷ்ய புரட்சிக்கு ஆனால் எதிர்காலத்தில் அவர்கள் சக்தியை பெற்று பலமடைந்து வருகிற போது இந்த ஆட்சியை நீடிக்க விடமாட்டார்கள், அழிப்ப அழிப்பதற்கு பாய்வார்கள் என்று குறிப்பிட்டான். அதோடு இவர்கள் வெளியிலே அதை வீழ்த்த பாய்கிற போதே உள்நாட்டில் உடைமைகளை இழந்த நிலப்பரப்புகளும் முதலாளி புரட்சி நடந்தது, எதிர்ப்புரட்சி நடந்தது, அவற்றை மீறி நின்றது இந்த ஆட்சி, இந்த இளம் அரசு. அந்த ஆட்சியை கொல்லுவதற்குரிய முயற்சி காலங்காலமாய் தொடர்ந்தது. ஏகாதிபத்திய சதி திட்டத்தாலும் முடிவற்ற சதியாலும் சோசியலிச வாழ்க்கை முறையை பல நூற்றாண்டு காலம் கம்யூனிசம் வென்று உலகில் இலக்கியங்களிலும் இதிகாசங்களிலும் கூட கண்டிராத மனித வாழ்க்கை முறையை படைக்கின்ற அந்த மகத்தான புரட்சிக்கு பெயர்தான் சோசியலிச புரட்சி. அந்த புரட்சி கம்யூனிசத்தின் முதற்கட்டமாக அது வளர்ந்து கம்யூனிசமாக மலரும் என்பதை அறிவியல் லட்சோப லட்சக்கணக்கான.